நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்தில் ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சினை பருவம் பார்த்தீங்கன்னா எட்டரை மாதம் முடிஞ்சிருக்கு. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் பிடிக்குங்க. ஒரு மாதத்தில் பயிர் நல்லா ஃபுல்லாக பண்ணும். கறவை பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் எதிர்பார்க்கலாம். மாடு நல்லா வளர்த்துருக்காங்க. நல்லா பசத்தன்மையோடு இருக்குது. கால்லாம் நல்லா ஓட்டமாக இருக்குது. செவலை வெள்ளையில் இருக்குது கலரு. குணம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெண்களும் மாடு பிடிச்சிக்கலாம், எல்லாருமே மாடு பிடிச்சிக்கலாம். நல்லா குணமான மாடுங்க. மேய்ச்சல் குளுத்தி குடிக்கிறதுலாம் எந்த தவறும் கிடையாது. நாலு காம் பாயிண்ட்டும் நல்லா இருக்குது. பால் கறக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்குது. மாடு பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் இண்டூர் வில்லேஜில் இருக்குது. மாட்டோட ப்ரைஸ் வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. மாடு அனுசரித்து கொடுத்துட்றாங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். மாட்டோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.